Bluetooth device disconnected.
டேய் நேசமணி, டேய் நேசமணி, contractor Nesamani.
இந்த வந்துட்டியா? ஐயா, கூப்பிட்டீங்களா? கூப்பிட்டீங்களா?
வண்டலூரில் மான்கள் இல்லையா, ஊரே வந்து என்ன பார்த்து போகுது.
என்ன கியூட்டா பண்றியா? கியூட்டா இல்ல.
ஐயோ போச்சே.
லாய் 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 லாய்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
உங்ககிட்ட ஒன்று கேட்டால் சொல்லுவீங்களா? என்னோட நிக்நேம் வந்து கருவாச்சி. உங்களுடைய நிக்நேம் என்னன்னு சொல்லுங்க, ஓகேவா? எல்லாரும் அப்படி தான் கூப்பிடுவாங்க, நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். உங்களுடைய நிக்நேம் என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, ஓகேவா?
தோத்துருவாய் உங்களை தான் கூப்பிடுறாங்கல்ல. கடைசிக்கு ஒரு நல்ல பேர் கூட கிடைக்கலையாடா உங்களுக்கு.
Thanks.
ட்ரெண்டிங்கே முடிஞ்சு, இப்ப என்ன எவ்வளவு ஓடுவா, அவ்வளவுதானே, போ சொல்லு.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
என்ன ஐயா காலெல்லாம் புடிச்சிட்டு இருக்கிய, என்ன விஷயம்? மேட்னி ஷோக்கா?
அது ஒண்ணு இல்ல, எனக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டு முக்கி முணங்கியாவது ஒரு பொம்பளை புள்ள பெத்து.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அழுவேடா மச்சான். சீச்சி, நீ செத்தா நான் அழ மாட்டேன்டா. ஏன்டா? என் சாவுக்கு நானே எப்படி அழ முடியும்?
12 வருஷமா இது இப்படியே தான் இருக்கு. இதால பேச முடியாது, கேட்க முடியாது, எதையுமே உணர முடியாது.
2024 தளபதி தாங்க சிஎம்.
என்னடா சொல்றாங்க?
2024 தளபதி தாங்க சிஎம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
2024 தளபதி தாங்க சிஎம்.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
500 கோடிடா போனா வருமா?
வராது கோபால்.
ஏய் செல்லம் கண்ணா, ஏ ராசா, 500 கோடி பணம் இருந்தா உன் பொண்டாட்டி மாதிரி ஒண்ணு இல்லடா, 1000 பொண்டாட்டி கட்டுப்பாடா.
போச்சுடா, அப்ப கூட்டிட்டு வா. ஐயோ பயமா இருக்குடா, நிப்பாட்டுடா. ஐயோ பாப்பா, அடே அடே அடே, ஐயோ ஐயோ, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. டேய் வண்டி நிறுத்துடா, நான் ஏரியில தொங்கிக்கிட்டு இருக்கேன்டா, உள்ள வந்துருடா.
உன்னை நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
நீ என்னடா பாக்குறது? என் குளத்தை ஊர்வலமே பாத்துக்கிட்டு இருக்கடா.
எண்ணி எண்ணி பார்க்கிறேன்.
பேரழகே உன்னை சேர்ந்திடவே இந்த நாணயமோர் சாட்சி.
அழகு அளவு கூட இல்ல, அவனுக்கு கல்யாணம் நடந்துடுச்சு, எனக்கு நடக்க மாட்டேங்குது.
ஒரு வேளை பேண்ட்டுக்குள்ள பூரா பூந்துருச்சோ.
ஏய் எங்க போற?
ஏய் நான் எங்க போறேன் என்ன பண்றேன்னு எல்லாமே உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. நீ என்ன அவ்வளவு பெரிய இவளாடி? அவசரமா ஆய்வு இருக்குடி, அதுக்கு தான் போறேன்.
நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன், ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்டா.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும்
எது நடந்தாலும் கவலையே படக்கூடாது. ஏன்னா எது நடக்குதோ அதுக்கு தானே கால் வலிக்கும்.
காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பேசாம என் கூட வந்துடுறியா?
என்ன இது?
உன்னை நல்லா வச்சு பாத்துக்கிறேன், கண் கலங்காம வச்சு பாத்துக்கிறேன்.
Don't worry darling, I will take care.
பையன் மட்டும் தான் சொல்லணுமா? பொண்ணுங்க சொல்லக்கூடாதா?
எது உன்னை லைக் பண்ண வச்சுச்சு சொல்றி என் செல்லம்?
என்ன புரிஞ்சுக்க ஒருத்தன் இந்த உலகத்துல எங்கேயோ இருப்பான். ஆனா உன்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரே பொண்ணு நானா தான் இருப்பேன்.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
நெஞ்சுக்கு வெளியே உன் பெரிய நெஞ்சுக்குள்ள ஒண்ணே வச்சுட்டு எப்படி இன்னொருத்த கூட குடும்பம் நடத்த முடியும்? என் மனசு முழுக்க நீதான் வேணும்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஆமாடா தம்பி.
எச்சி கைடு.
ஏன்?
நான் பொண்ணு.
பொண்ணா? சொல்லவே இல்ல.
ம், சொல்லுங்க.
தம்பி தம்பி, இந்த வழியா யாராவது போனை தூக்கிட்டு போனதை பாத்தியாப்பா?
ஐயோ இல்லையேங்க, அப்படி யாரும் நான் பார்க்கலையே.
ப்ரோ ப்ரோ கொஞ்சம் கரெக்டாக யோசிச்சு சொல்லுங்க ப்ரோ. ஆண்ட்ராய்டாக இருந்தால் கூட பரவாயில்ல ப்ரோ, அது ஐஃபோனு ப்ரோ.
இல்லை ப்ரோ, இங்கே சீரியஸாக நான் யாரையுமே பார்க்கலையே.
தம்பி தம்பி, இங்க பக்கத்துல ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனாவது இருக்குமாப்பா?
இல்லைங்க, இங்கே பக்கத்தில் எங்கேயும் போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது.
ப்ரோ அட்லீஸ்ட் இந்த ஏரியாவில் ஏதாவது சிசிடிவி கேமராவது இருக்குமா ப்ரோ?
ப்ரோ அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த தெருவில் எதுவுமே கிடையாது ப்ரோ.
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாரையா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அவ்வளோதான்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.